Tube Tamil வணக்கம். டென்மார்க்கில் வெளியாகி இருக்கின்ற டென்மார்க்கில் இருக்கின்ற கார்ல்ஸ்பர்க் பியர் நிறுவனத்தினுடைய தலைவர் வெளியிட்டிருக்கின்ற முக்கிய கட்டுரை, இலங்கையில் நிறுவனங்களை நடத்துகின்றவர்கள் அதை வெற்றிகரமாக நடத்துவதற்கு என்னதான் வழி என்று தேடிக்கொண்டிருப்பதாக பலரும் நம்மிடம் கூறியிருக்கின்றார்கள். அவற்றை வெற்றிகரமாக நடத்துவதற்கு புதிய வழிகளை இவருடைய கருத்து தெரிவிக்கின்றது. எனவே தொழில்களை நடத்துவோர், சிறிய நிறுவனங்களில் இருந்து பெரிய நிறுவனங்கள் வரை தொழில் நடத்துவோர் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயங்கள் பலதை உட்கட்டுமானமாக இந்த கட்டுரை கொண்டிருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்றார், வருமானம் தருகின்ற கலாச்சாரம் என்பதை நாங்கள் எட்டி தொட வேண்டும். அந்த கலாச்சாரம் வெறுமனே முதலாளியில் இருந்தும் முதலில் இருந்தும் உருவாவது அல்ல. அங்கு பணியாற்றுகின்ற அனைத்து பணியாளர்களையும் எடுத்து ஒவ்வொரு பணியாளரில் உள்ளே இருந்தும் அந்த விற்பனை வருமானம் தருகின்ற கலாச்சாரம் ஆரம்பிக்க வேண்டுமே அல்லாமல் முதலாளியில் இருந்து லாபம் வரும் என்று கருதினால் படுதோல்விதான் அடைய வேண்டி வரும் என்பது கருத்தாகும். எனவே வேலைக்கு நேரத்திற்கு வராமல் இருப்பது, வேலை செய்ய வந்து இடையில் ஓட்டம் எடுப்பது, வேலைக்கு வருவதற்கு முன்னரே சுகையினம் என்பது, நிறுவனத்தை வருமானம் தரும் தொழில் நிறுவனமாக மாற்ற வேண்டும் என்பது எமது கடமை அல்ல. நாம் சம்பளத்திற்கு வேலை செய்கின்றோம், லீவை எப்படி எடுக்கலாம் என்று கருதுகின்றவர்களை வைத்து ஒரு நிறுவனத்தை ஒரு காலமும் வெற்றி பாதையில் கொண்டு செல்ல முடியாது என்பது இதனுடைய முதல் கருத்தாகும். மேலும் அவர் குறிப்பிடுகின்றார், பியர் உற்பத்தி என்பது மிகப்பெரிய வருமானம் தருகின்ற தொழில். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இருந்தே டென்மார்க்கினுடைய கார்ல்ஸ்பர்க் பியர் உலகளாவிய ரீதியில் பெரு வெற்றியை பெற்று வருகின்றது. ஆனால் இன்று ரஷ்யா உட்பட உலகின் பல நாடுகள் பியர் உற்பத்தியில் அதிகமாக ஈடுபட ஆரம்பித்து விட்டன. டூபலண்ட் என்று கூறப்படுகின்ற கடுமையான அருவித்தாரை காற்றுகள் மோதுகின்ற விமான பறப்பு போல இப்பொழுது பியர் விற்பனையின் மீது மோசமான வேகமான அருவித்தாரை காற்றுகள் வீசிக்கொண்டிருப்பதனால் எமது வர்த்தக சந்தை தள்ளாடி கொண்டிருக்கின்றது. இந்த தள்ளாடுகின்ற நேரத்தில் எப்படி வெற்றி பெறுவது என்பதுதான் போட்டா போட்டி நிறைந்த வர்த்தக சந்தையில் வெற்றிக்கான அடையாளம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அந்த அடையாளங்கள் தான் என்ன என்பதை அறிந்து நீங்கள் ஒரு நிறுவனத்தை நடத்துபவராக இருந்தால் அதை கடைபிடித்து பாருங்கள், வெற்றி வரும் என்கின்றார் அவர். சந்தை புயலாக இருக்கின்ற காரணத்தினால் கால்ஸ்பியா பியரினுடைய வாடிக்கையாளர்கள் அதை அருந்தாமல் வேறு மதுபானங்களுக்கு மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இலங்கையில் வேலை செய்கின்ற பணியாளர்கள் எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு காலையில் ஒரு பியர், மாலையில் ஒரு பியர் என்று குடித்து வீட்டிற்கு சம்பளத்தையே கொண்டு போக முடியாத சூழ்நிலையில் பலர் இருப்பதும் கவனிக்கத்தக்கது. இவர்கள் இப்படி இருந்தாலும் விற்பனை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அவர் கூறுகின்ற விளக்கம் இதுவாகும். நிறுவனம் ஒன்றினுடைய நிர்வாக இயக்குனர் ஓர் இலக்கை குறிவைக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த இலக்கை மற்றவர்கள் காது கொடுத்து கேட்க வேண்டும். தான் நினைத்தவாறு அங்கே பணியாற்றி கொண்டு இருக்க கூடாது.
அந்த நிறுவன தலைவனுடைய இலக்கை காது கொடுத்து கேட்டு அதை ஒரு மந்திரம் போல கருதி அதன் வழி கூர்மையாக நடப்பார்களாக இருந்தால் வர்த்தகம் நிச்சயமாக உயர்வடையும். நிறுவனம் என்ன செய்ய போகிறது என்பதை உணர்ந்து பணியாளர் நடந்து அந்த இலக்கிற்கு ஒவ்வொரு பணியாளரும் உதவ வேண்டும். உதவினால் இந்த புயலை கடந்து போகலாம். இன்று அரச நிறுவனங்களை எடுத்துக்கொண்டால் அந்த அரச நிறுவனம் என்கின்ற மாபெரும் இயந்திரத்தை தங்களுடைய வருமானத்தை உழைப்பதற்கான இயந்திரமாக கருதி லஞ்சம் வாங்குகின்றார்கள் பல அரச பணியாளர்கள். இவர்களுக்கு அந்த அரச நிறுவனம் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற எந்த எண்ணமும் இல்லாதவர்களாக இருப்பதனால் தான் இத்தகைய கைலஞ்சத்தை வாங்குகின்றார்கள். எனவே இவர்களை வைத்து ஒரு நிறுவனத்தை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்ல முடியாது. இதனால் தான் இப்பொழுது அமெரிக்காவில் கைலஞ்சம் வாங்குகின்றவர்களும் மேசைக்கும் கதிரைக்கும் பாரமாக இருக்கின்ற ஒரு லட்சம் அரச உத்தியோகத்தர்கள் சீட்டு கழித்து வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். இதை கால்ஸ்பியா நிறுவனமும் கூறுகின்றது. வேலை செய்கின்ற பணியாளர்களுக்கு என்ன வேண்டும்? நிறுவனத்திற்குள் நுழையும் பொழுதே அந்த நிறுவனத்தை வெற்றி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற பாசிட்டிவ் எனர்ஜி அவர்களுக்கு இருக்க வேண்டும். அந்த வெற்றி சிந்தனை பட்டு தெறித்து கொண்டிருக்க வேண்டும். அந்த வெற்றி சிந்தனைக்கு எல்லோரும் துணை போய் மற்றவர்களும் அதில் இணைந்திருத்தல் வேண்டும். இது மிக முக்கியமானது. இரண்டாவது, பாவனையாளர்களுடைய பழக்கம், அவர்களுடைய விருப்பம் என்பவற்றை கவனத்தில் எடுத்து அவர்களுக்கு ஏற்ப எங்களுடைய பணியை செய்தால்தான் பொருட்களை விற்பனை செய்ய முடியும். நாங்கள் நினைத்தபடிதான் அவர்கள் வேண்ட வேண்டும் என்று நினைப்போமாக இருந்தால் நம்முடைய நிறுவனத்தை விட்டு அவர்கள் வேறொரு பியருக்கு சென்று விடுவார்கள். இதில் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டும். மூன்றாவது, அதிகாரத்தை அழிவிற்கு பயன்படுத்தாது ஆக்கத்திற்கு பயன்படுத்த வேண்டும். ஒரு நிறுவனத்தினுடைய மேசையிலும் கதிரையிலும் நிர்வாக தலைவர்களாக உட்கார வைத்திருப்பவர்கள் தங்களினால் அந்த நிறுவனம் அடைந்த லாபம் என்ன என்று பார்க்க வேண்டும். தாங்கள் எப்பொழுதும் நெகட்டிவாக கதைத்து பணியாளர்களை சீரழித்து அழிவிற்கு காரணமாக இருந்திருக்கின்றோமா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். அத்தகையவர்கள் மேசையில் இருந்தால் அவர்களினால் நிறுவனம் படுக்க வேண்டித்தான் வரும். அடுத்தபடியாக ஒரு தோல்வி நிறுவனம் நெகட்டிவ் எனர்ஜி கூடியதாக இருக்கும். வாடிக்கையாளர் பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் அது தன்னுடைய மனம் போன போக்கிற்கு நடந்து கொண்டிருக்கும். வியாபாரம் நடந்தாலும் சரி முடிந்தாலும் சரி என்ற நிலையில் அங்கிருக்கும் நிர்வாக தலைவர் இருப்பார். இது ஆபத்தானது இன்றைய போட்டி சந்தை காலத்தில் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இந்த விடயங்கள் இருக்குமாக இருந்தால் இப்போது இருக்கின்ற பியர் சந்தையினுடைய போட்டா போட்டியில் தோல்விதான் வரும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் தங்களுடைய விற்பனை நிறுவனங்களில் கவனிக்கப்பட வேண்டிய விடயம் ஒன்று, எந்த நேரமும் இன்னொரு தடவை எந்த நேரமும் துப்புரவாக இருக்க வேண்டும் விற்பனை செய்கின்ற இடம். இல்லாவிட்டால் அவர்கள் வாங்குவதற்கு வரமாட்டார்கள். இரண்டாவது, பியரை ஊற்றுகின்ற கிளாஸ் மிக மிக துல்லியமாக இருக்க வேண்டும். சுண்டி பார்த்தாலே தெரியும் அதனுடைய சிறப்பு. அதில் கையினுடைய விரல் பட்டு விரலினுடைய ஓர் அடையாளம் கூட தெரியாத விதமாக அவ்வளவு தூரம் அது சுத்தமாக இருத்தல் வேண்டும். மூன்றாவதாக, அங்கிருக்கும் பணியாளர்கள் நமது வெற்றி அல்ல, இந்த நிறுவனத்தின் வெற்றி தான் நமது வெற்றி, அதற்காகத்தானே இந்த நிறுவனத்தில் இருக்கின்றோம் என்பதை புரிந்து கொண்டு விரைவாக செயற்பட வேண்டும். அசமந்த போக்காக செயற்படக்கூடாது. சிலர் பணிகளை ஆற்ற தொடங்கினால் மற்றவர்கள் பத்து நிமிடத்தில் செய்கின்ற வேலையை ஒரு மணி நேரத்தில் கூட செய்யாத அளவிற்கான மிகப்பெரிய ஸ்லோ ட்ரெயின்களாக அவர்கள் இருப்பார்கள். அத்தகையவர்களை வைத்து இன்றைய போட்டி சந்தையை வெற்றி பெற்றுவிட முடியாது. இதில் பணியாளர்கள் கவனம் எடுக்க வேண்டும். இல்லையேல் பணியாளர்களுக்கு சீட்டு கிழித்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான் கருத்தாகும். நான்காவதாக, வெற்றி பெறுகின்ற பொழுது போனஸ் வழங்கப்பட வேண்டும். அறுபது வீதமானவர்கள் போனஸ் கிடைக்கின்ற பொழுது உற்சாகம் தரும் வேலையை செய்வார்கள். மூன்று வீதமானவர்களுக்கு போனஸ் கொடுத்தாலும் அவர்கள் உடனடியாக மறந்து விடுவார்கள். ஏனென்றால் டிமென்சியா நோய் யாருக்கு இருக்கின்றது என்பது தெரியாது. அவர்களுக்கு போனஸ் கிடைத்தாலும் ஒன்றுதான், கிடைக்காவிட்டாலும் ஒன்றுதான் என்ற நிலையில் இருப்பார்கள். சுக இனம் காரணமாக அவர்களை புறந்தள்ளி போனஸ் என்பது பணியாளர்களை வேகமாக செயற்பட வைக்கின்ற ஸ்தாபனம்தான். நிறுவனம் நஷ்டத்தில் சென்றாலும் ஏதோ ஒரு விதத்தில் போனஸை வழங்கி அதை லாபத்திற்கு கொண்டு செல்ல வேண்டியது அவசியமாகும். ஐந்தாவது, நிறுவனம் எத்தகைய சிறந்த பொருளை உற்பத்தி செய்தாலும் பயனில்லை, பணியாளர் சரியாக இல்லாமல் இருந்தால் அந்த நிறுவனத்தினுடைய உற்பத்திகள் எல்லாம் விழலுக்கு இறைத்த நீராக போய்விடும் என்று கூறுகின்றார். இன்றைய பியர் உற்பத்தி சந்தையில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, ஜெர்மனி என்று பல பெரிய நாடுகளுடன் மோதிக்கொண்டு இருக்கின்றது கால்ஸ்பியா பியர் நிறுவனம். உலகில் எங்கு பார்த்தாலும் கால்ஸ்பர்க் என்கின்ற அந்த பியரினுடைய டின்களை நாங்கள் சர்வசாதாரணமாக காணலாம். அப்படி ஒரு சிறந்த உற்பத்தியை செய்கின்ற கால்ஸ்பியா நிறுவனம் இப்போது இருக்கின்ற சூறாவளி மிக்க வர்த்தக பருவத்திலே எப்படி அந்த சூறாவளியை வெல்லலாம் என்பதற்கு எதிரிகளை வெல்வதற்கு முன்னதாக நமக்குள் இருக்கும் எதிரான செயற்பாடுகளை, அதாவது நாம் தயாராக இல்லாமல் இருக்கின்ற இந்த பின்தங்கிய செயற்பாடுகளை சீர் செய்து, அதாவது வலையை சரியாக பொத்தல் இல்லாமல் தைத்தால் தான் மீன்களை பிடிக்கலாம். அப்படியான வேலைகளை செய்தால் வெற்றியை பெறலாம். அதேவேளை மீன்களை பிடிக்க வேண்டும் என்கின்ற உற்சாகம் வலைகளுக்கும் இருக்க வேண்டும் என்றும் கூறுகின்றார். அப்பொழுதுதான் பொருளாதாரத்தை வலை வீசி பிடிக்க முடியும் என்றும் தெரிவிக்கின்றார். இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் நிறுவனங்களை நடத்துவோர் ஆழ்ந்து சிந்திப்பதற்காக இந்த ஆக்கம் தரப்படுகின்றது. ஏனென்றால் இலங்கையில் சென்று நிறுவனங்கள் நடைபெறுகின்ற விதத்தை பார்க்கின்ற பொழுது முதலாவது மிகப்பெரிய தவறு பல தனியார் நிறுவனங்களில் இருக்கின்றது. வேலைக்கு வருகின்றவர்கள் எந்த நேரம் வேலைக்கு வருகின்றார்கள் என்பதில் ஓர் ஒழுங்கு இல்லை. எந்த நேரம் போகின்றார்கள் என்பதையும் அவர்களே தீர்மானிக்கின்றார்கள். ஆகவே வேலை நேர ஒழுங்கு என்பது சரியானதாக இல்லை. வேலைக்கு ஒழுங்காக வராதவர்களை வைத்து எப்படி நிறுவனம் வெற்றி பெறுவது என்றால் ஒரு காலமும் வெற்றி பெற முடியாது என்பதும் பல நிறுவனங்களுடைய தோல்விக்கு அதுவே காரணமாக இருப்பதையும் நேரடியாக காண முடிந்தது. ஆகவேதான் இந்த சிறப்பு ஆக்கம் டேனிஷ் மொழியில் இருந்து தமிழில் மொழி மாற்றம் செய்து உங்களுக்கு தரப்படுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.